வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிருக்குதுன்னு பாருங்கள். தம்பி கொண்டு வந்து தந்தாப்புல கிளைக்கா மீனுங்க. இது எக்ஸ்போர்ட் மீன். குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சாலும் சரி, நம்ம இந்த கிளைக்கானில் என்ன வகைனாலும் சமைச்சு சாப்பிட்லாங்க. செம்மையாக அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. எங்களுக்கு இந்த மழையோட தான் நல்ல நல்ல மீனாக கிடச்சிருக்கு இன்றைக்கி எங்களுக்கு. அதனால் இன்றைக்கி குழம்பு வச்சுக்கிறோம். மழையில் நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை போட்டு நான் தலையில் வச்சுருக்கிறேன். உடல் மட்டும்தான் நனையும், தலை நனையாது. இப்போ மீனை வந்து நம்ம மழையோடையே அரிஞ்சு எடுத்துக்கிருவோம் வாங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து இந்த கிளைக்கா மீன் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, வாங்கி நல்லா சமைச்சு கொடுங்க. இன்னைக்கு எங்களுக்கு நிறைய கிளைக்கா மீனாக கிடச்சிருக்குதுங்க. பாருங்க, அவ்வளத்தையும் நல்லா அரிஞ்சு எடுத்துக்கிட்டு சைட்டில் முள் மாதிரி இருக்கும், அதை வெட்டி எடுத்துக்கிருவோம். எக்ஸ்போர்ட்டு மீன், நல்லா டேஸ்டான மீன். இது நல்லா ரேட்டு உள்ள மீனுங்க. இன்னைக்கு தம்பி கறிக்கு கொண்டு வந்திருக்கிறான். பாருங்க, கிளைக்கா மீனை 3 திண்டா போட்டாச்சு. இப்போ அடுத்த கிளைக்கா மீனை வெட்டி எடுத்துக்கிருவோங்க. பாருங்க எப்படி சைனிங்காக இருக்குதுன்னு. அந்த செவ்வில் பாருங்க எப்படி மின்னுங்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு டபுள் கலர் மாதிரி அடிக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதான் கிளைக்கா மீன், பார்த்து வாங்குங்க.
வெட்டி முடிச்சாச்சு. இப்போ உப்புக்கல் போட்டிருக்கோம். நல்லா உரசி கழுவிடுவோம். நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ தேங்காயை அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நம்ம அம்மியில் வந்து மலையோடையே அரைச்சி எடுத்து குழம்பு வைக்க போகிறோம். மீன் குழம்பு நல்லா மணக்க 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 நல்லா மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நம்ம தேங்காவில் வந்து பூண்டு, வெங்காயம், தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ குழம்பு மசாலா அப்படி தேங்காவில் வந்து பூண்டு, வெங்காயம் அரைச்சிருக்கோம். சேர்த்து தக்காளி, மிளகாய், உப்பு, புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எடுத்து ஊற்றிக்கிடுவோம்.
இப்போ குழம்பு கூட்டியாச்சு. அப்படியே அடுப்பில் வச்சு தட்டை மூடிடுவோம். குழம்பு கொதிக்கவும் மீனை சேர்த்துக்கிடுவோம். நல்லா வாசம் வருது. குழம்பு கொதிச்சுட்டு போல திறந்து பார்ப்போம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம். மீன்லாம் வெந்து குழம்புலாம் நல்லா வெந்து வரையும் நம்ம இறக்கி வச்சுட்டு குழம்பு தாளிச்சுக்கிருவோங்க. இப்போ அப்படியே கிடக்கட்டுங்க மீன் வெந்துக்கிட்டு குழம்புல.
பாருங்க, நல்லா மீன் குழம்பு கட்டியாகிருச்சு பாருங்க. இப்போ இறக்கிட்டு தாளிச்சுக்கிருவோங்க. நல்லா மணக்க மணக்க மலைக்கி நல்லா கிழக்கா மீன் கிடச்சது. இன்னும் சூடேறிட்டு வெந்தயத்தை சேர்த்துக்கிருவோம். பொரியட்டும் நல்லா வெந்தயம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இப்போ மீன் குழம்பு வச்சாச்சு. ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சு அவங்களுக்கு கொடுத்துருவோம். பீஸ் கேட்பாங்க. நல்லா மீன் குழம்பு மணக்க மணக்க நல்லா வெந்தயமெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. தாளித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கிழக்கா மீன் குழம்பு. மீனை பாருங்கள் எப்படி பூ மாதிரி இருக்குதுன்னு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்டான எக்ஸ்போர்ட் மீனுங்க. கிழக்கா மீன் கிடைக்கவே செய்யாது. எங்களுக்கு இன்னைக்கு தம்பி கொண்டு வந்து கிடச்சதுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து தந்தாப்புல. நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாப்பா தம்பி நாங்கள் 3 பேர் தான் சாப்பிட்றோம். இன்னமும் தான் மற்றவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி கிழக்கா கிடச்சா விட்டுறாதீங்க. வாங்கி நல்லா சமைச்சு குழந்தை பெற்றவங்களுக்கு முக்கியமாக இதை வாங்கி நல்லா சமைச்சு கொடுங்க.
இன்னைக்கு எங்கள் அத்தை கிழக்கா மீன் குழம்பு வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
எங்கள் அத்தை மீன் குழம்பு கொடுத்தாங்க, சூப்பராக இருக்கு.
மழை விடாமல் பேஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. நல்லா மழையில் நல்ல ஒரு மீன் குழம்பு மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி மீன் கிடச்சிச்சுன்னா வாங்கி நல்லா சமைச்சு மழையோடு சாப்பிடுங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.